Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ரெண்டாவது ஃபேமிலி விஜய் வீட்டுக்கே வந்துட்டாங்க இல்லையா? எனக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து கொடுக்காம நான் இங்கே இருந்து போக மாட்டேன் அப்படின்னு அந்த கிருஷ்ணன் அடம் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. அப்படியே வாய் தகராறு பெருசாக போய்கிட்டே இருக்கு. இது தாண்டா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜயோட பாட்டி, சித்தி, சித்தப்பா இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா என் வீட்டு வாசல் முன்னாடி நின்று வந்து பார்த்திங்கன்னா யாரும் சண்டை போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வேணும்னே சொல்கிறாங்க. இதனால சாரதா என்ன செய்யறது, சத்தம் கூட போட முடியல அப்படின்னு அமைதியாக நிற்கிறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு வாமா நம்ம வீட்டுக்கே போகலாம், அங்கேருந்து எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போயிடுங்க, இங்கெல்லாம் நீங்கள் நிற்கிறதுக்கு ரைட்ஸே இல்லை, எதாக இருந்தாலும் போய் கோர்ட்டில் போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் நாங்கள் போக முடியாது, கோர்ட்டுக்கு போனால் எவ்வளோ நாள் ஆகும்னு எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ சொல்லி பார்த்தோம் அவங்க நவுறதா இல்லை. இதனால் சண்டை தான் பெருசாகிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கிருஷ்ணனை மட்டும் விஜயை தனியாக கூட்டிக்கிட்டு போய் விஜய் பேசி பார்க்குறாப்புல, இல்லை எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து கொடுங்க, நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. ஸோ இதை கேட்டு விஜய்க்கே டென்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாப்புல, நீங்கள் தான் வசதியாக இருக்கீங்களே, நான் இந்த ஃபோனை ஆன் பண்ணால் எங்களுக்கு எத்தனை கடைக்காரங்க தெரியுமா ஃபோன் பண்ணுவாங்க, எங்களோட நிலைமையே வேறு, நாங்கள் வேணும்னா கழுத்து அறுத்துக்கிட்டு செத்தாதான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் விஜய் கொஞ்சம் மனசு மாறுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன எதாக இருந்தாலும் பேசிக்கலாம், இருங்க கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நேராக போயிட்டு அவங்க தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா 4 பேர்த்தையும் உள்ளார கூட்டிகிட்டு போய் ஸோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இவங்க எல்லாருமே இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் பாட்டி, சித்தி இவங்களாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா இருந்துக்கிட்டு நான் பேசிக்கிறேன், நீ இங்கேயே தங்க வைப்பா அப்படின்னு சொல்கிறாப்புல. ஸோ இனி எபிசோடை பொறுத்தளவு இதுதான் நடந்திருக்கு. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக இவங்க உட்காந்து இங்கே இருக்க போகிறாங்க. என்ன பேசி முடிவு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.